Hi students, welcome to Chennai IAS Academy. TNPSC அடுத்த கால் ஃபார் தான், ஓகேங்களா? அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1089 வேகன்சி, ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன் தான் அது சொல்லிடுறேன். எல்லாராலும் அப்ளை பண்ண முடியாது. குறிப்பிட்ட ஒரு டிப்ளமோ டிகிரி படிச்சவங்க, ஓகே, அதுவும் சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்க தான். ஒரு 3 போஸ்டிங் இருக்குது, நான் சொல்றேன், ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் சொல்றேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு 1089 வேகன்சி, அதிகமான வேகன்சி தான், ஓகேங்களா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக் சிலபஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2, அதாவது குரூப் 4 உடைய தரத்துல வந்து ஒரு 100 கொஸ்டின் மட்டும் கேட்க போறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழ் வந்து எலிஜிபிள் டெஸ்ட், அதுதான் பார்க்க போறோம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வெளிவந்த நோட்டிஃபிகேஷன் என்ன போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் field surveyor and draughtsman. Okay, first of all இந்த ஃபீல்டு சர்வேயர்னா என்னன்னா, நம்ம ஊர்ல அந்த நில அளவையாளர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த லேண்டை வந்து சர்வே பண்ணுவதற்காக வருவாங்கல்ல, அவங்களுடைய இது குவாலிஃபிகேஷன் அந்த போஸ்டிங். அதுக்கப்புறம் டிராஃப்ட்மேன் அப்படின்னா நம்ம ஊருக்கு எஃப்எம்பி சொல்லுவோம் லேண்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேப் எஃப்எம்பி சொல்லுவாங்க, மேப் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேர் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் பக்காவா படம் வரைஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு வரைவாளர் தேவைப்படுது. அதுதான் இந்த டிராஃப்ட்மேன். அப்ப டிராஃப்ட்மேன் யாரு? வரைவாளர். அவங்க ரெண்டு பேருக்கு போஸ்டிங். அதுக்கப்புறம் இன்னொன்னா சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்மேன், ஓகேங்களா? ரெண்டுமே சேர்ந்து ஒரு வேகன்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் எஸ், ஃபீல்டு சர்வேயருக்கு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்மேனுக்கு ஒன்று, அடுத்து சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்மேனுக்கு ஒன்று, ஓகேங்களா? மொத்தமாக 3 வேகன்சி இருக்குது. 297 வேகன்சி இதுக்கு தான் அதிகமான வேகன்சி ஃபீல்டு சர்வேயர். இதுதான் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் டிப்ளமோ படிச்சவங்களே அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் தேவை இல்லை, ஓகேங்களா? டிப்ளமோ படிச்சா அப்ளை பண்ணலாம். ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட குரூப் 4க்கு இணையான ஒரு ஸ்கேல் 19,500ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க கையில் வாங்குறது 22,000 23,000 வரைக்கும் வாங்க போறீங்க, ஓகேங்களா? குரூப் 4ஓட ஸ்கேல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிராஃப்ட் மேனுக்கு மட்டும் வேகன்சி 236, இதுவும் சிவில் இன்ஜினியர் அப்ளை பண்ணலாம். அடுத்து சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட் மேனுக்கு தான் பார்த்தீங்கன்னா 55. இது ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன், நம்ம குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். இது மட்டும் ஸ்பெசிஃபிக், இது ரெண்டும் வந்து ஓரளவுக்கு சேமான ஒரு குவாலிஃபிகேஷன். நெக்ஸ்ட், ஓகே, அப்புறம் டேட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் டேட்டா அப்ளை பண்ற லாஸ்ட் டேட் 27/8. எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்ஷன் விண்டோ இது. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா 6/11 மார்னிங் நடக்கும் போது FN 4 noon. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா அதே டேட்ல வந்து ஈவினிங் நடக்கும் போது 2 to 5, இது 9:30 to 12:30. Date முக்கியம், 6/11. ஓகே, நம்ம GROUP 1 எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருது. நெக்ஸ்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 32 37 அவ்வளோதான், ஓகேங்களா? ரொம்பலாம் எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடியதுதான். நெக்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்துருக்கு. எஸ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா யார் யார் அப்ளை பண்ணணும்னு சொல்ல வருது. இப்போ ஃபீல்டு சர்வேயரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் போஸ்டிங்க்கு diploma in civil engineering from any institute approved by அதாவது All India Council for Technical Education. அதாவது சிவில் இன்ஜினியரிங்ல டிப்ளமோ படிச்சிருக்கணும், அவ்வளவுதான். நம்ம 10th முடிச்சிட்டோம், 12th முடிச்சிட்டோம், 3 வருஷம் டிப்ளமோ படிக்கிறோம்ல, 12th முடிச்சு 2 வருஷம் டிப்ளமோ, அந்த டிப்ளமோ கோர்ஸ் படிச்சீங்கனாலே, அதுவும் சிவில படிச்சீங்கன்னா தாராளமா இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் மீதி 2 குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் தான் வச்சிருப்போம். என்னன்னா national trade certificate for the trade surveyor awarded by the National Council for Vocational Training. Okay, இது மேபி ஒரு சில பேர் வச்சிருக்கலாம், அவங்களும் அப்ளை பண்ணலாம். அதை அவங்க வந்து டிப்ளமோ படிக்காம இந்த சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் certificate in army trade surveyor field issued by Madras Engineering Group. Okay, இது வச்சிருந்தாலும் இது அப்ளை பண்ணலாம். இது ஒரு போஸ்டிங். அடுத்து டிராஃப்ட் மேனுக்கு பொறுத்த வரைக்கும் இதுவும் same civil engineering in diploma. Okay, 2 vacancy கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 830 வேகன்சி. இந்த ரெண்டு வேகன்சி, இந்த ரெண்டு வேகன்சிக்கும் ஜஸ்ட் டிப்ளமோ இன்ஜினியரிங். லாஸ்டா கொடுத்த surveyor cum assistant draftsman. Okay, இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக், ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான qualification. A pass in the draftsmanship civil course under the revised syllabus introduced 1958, 1952, conducted by the Government of India, Ministry of Labor. ஓகேங்களா, இது தனியா ஒரு எக்ஸாம் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம்ல மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் கண்டக்ட் பண்றாங்க. அதுல நீங்க பாஸ் ஆயிருந்தா மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். ஓகே, ரொம்ப ரேரஸ்ட் ரேர் தான். ஓகேங்களா, நீங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஓகே, ட்ரக்ஸ்மேன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகே, அவ்வளவுதான். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையானது இந்த ரெண்டு பேரும் டிப்ளமோ. நிறைய பேர் டிப்ளமோ படிச்சு முடிச்சுட்டு வந்து நிறைய ஆஃபீஸ் போயிருப்போம், வேலைக்கு இல்லை வேலைக்கு இல்லாம வேலை பார்த்து திருப்பி வெளியே வந்துருவோம். அவங்களாம் தாராளமா பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் உட்காந்து படிச்சு தாராளமா எழுதலாம். ஓகேங்களா, இந்த கோர்ஸ் வந்துருக்காங்க. 10th முடிச்சுட்டு போகலாம். 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சுட்டு திருப்பியும் டிப்ளமோ முடிச்சாலும் ஓகே, எப்படி முடிச்சிருந்தாலும் ஓகே, அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த எக்ஸாம் ஃபீஸ் இதுதான் நார்மல். ஓகே, அடுத்த எக்ஸாம் பேட்டர்ன் இதுதான் நமக்கு முக்கியம். அடுத்து நேராக சிலபஸ் போயிடலாம் இந்த வீடியோவில். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1 இருக்குது. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே object type. Paper 1 paper 2 object type. 200 questions. என்ன இருக்க போகுதுன்னா ஒன்னு சர்வேயர் அல்லது டிராஃப்ட்மேன். ஓகே, இந்த ரெண்டுல நீங்க ஏதாவது சூஸ் பண்ணிக்கணும். மேபி ஃபர்ஸ்ட் ரெண்டு போஸ்ட்ல இருக்கிறவங்க கண்டிப்பா சர்வேயர் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம சூஸ் பண்ண போறோம். இல்லைன்னா அடுத்து இது ரெண்டு மூணாவது குவாலிஃபிகேஷன் டிராஃப்ட்மேன்ஷிப், அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பேப்பர் 1. இது 3 hours 300 marks, 200 questions. Okay, ஞாபகம் வச்சு 200 கொஸ்டின்ஸ். அடுத்து பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் அது என்ன ஸ்டாண்டர்டு பாருங்க, ஐடிஐ ஸ்டாண்டர்டு தான். ஓகேங்களா, ரொம்ப டிப்ளமோ நீங்க என்ன படிச்சீங்களோ அதை விட தரம் குறைந்து தான் கேள்வி கேட்க போறாங்க. ஆனா அந்த சப்ஜெக்ட் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகேங்களா, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஒரு GROUP 4 அளவுக்கு சொல்ல போனா GROUP 4 விட கொஞ்சம் கம்மியான தரத்துல தான் வந்து இந்த பேப்பர் 2 எக்ஸாம். பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், வெறும் எலிஜிபிலிட்டி மட்டும்தான் 100 மார்க்கு, 100 கொஸ்டின் 150 மார்க். இது சேம் GROUP 4 Tamil இருக்கிற மாதிரி. அடுத்து பார்ட் பில ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்குது, ஆப்டிடியூட் 25, 75 பிளஸ் 25. ஆனா ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. ஆனா இங்க ஜஸ்ட் எஸ்எஸ்எல்சியை விட கீழே ஐடிஐ ஸ்டாண்டர்ட் சொல்லிருக்காங்க. அப்போ ஓரளவுக்கு 8th 9th அந்த குவாலிஃபிகேஷன் தான் இந்த எக்ஸாமே நடக்குது. அப்போ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா இருக்கும். நீங்க 6th இருந்து 10th book வரைக்கும், 11th 12th போக வேணாம், 10th book வரைக்கும் நீங்க தரவு பண்ணி அந்த ஜிஎஸ் அடிச்சிடலாம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் அதே மாதிரி தான். ஓகே, 6th இருந்து 10th வரைக்கும் தமிழ் புக் படிச்சாலும் முடிஞ்சது. ஓகே, இதுவும் கிட்டத்தட்ட 200 கொஸ்டின்ஸ், பார்த்தீங்கன்னா 150 மார்க் சார், இது மட்டும் தான் கணக்கிடுவாங்க. இது இருக்கக்கூடிய மார்க்கை மட்டும் தான் கணக்கிடுவாங்க. இது எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும் தான், இதுல கணக்கிட போறது கிடையாது மொத்த மார்க். ஓகேங்களா? டோட்டல் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இங்க 300 மார்க், இங்க GS plus 25 எடுத்த 150 மார்க், மொத்தம் 450 மார்க். வேற இன்டர்வியூ எதுவுமே கிடையாது, அடுத்த ஸ்டேஜ் கிடையாது. இதுல பாஸ் ஆனீங்கன்னா எங்க தான் நீங்க வந்து சிவி பெற வேண்டியதா, சாரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பெற வேண்டியதா 450 மார்க். ஓகே, அடுத்த நேராக நம்ம சிலபஸ் வந்துடும். ஓகே, மீதியை தான் ஆஸ் யூஷுவல் ப்ராசஸ் தான். எப்பப்போ என்ன நோட்டிஃபிகேஷன் என்ன வருமோ அதுதான் வரப்போகுது சிலபஸ். ஓகே, சிலபஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடியது சர்வேயர். அந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா இது நான் நோட்டிஃபிகேஷன் டெலிகிராமில் சென்ட் பண்ணுறேன். சர்வேயரை பொறுத்த வரைக்கும் யூனிட் 1 இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட், அதாவது அந்த டிபார்ட்மெண்டோட டிராயிங் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? Basic engineering drawing, role of surveyor என்ன, அவங்களுடைய ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்சிங் என்ன, என்னென்ன விஷயங்கள் அவங்க என்னென்ன படிப்பாங்களோ அந்தந்த விஷயங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்கேல்ஸ்லாம் என்ன இருக்குது, ட்ரையாங்கிள் ப்ராப்பர்ட்டிஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் சர்வேயிங், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த நோட்டிஃபிகேஷன் சிலபஸ் கிட்டத்தட்ட ஒரு கொடுத்துருக்காங்க. யூனிட் போய்கிட்டே இருக்குது. யூனிட் 9, யூனிட் 10 வரைக்கும் இருக்கு. யூனிட் 9 மொத்தம் 10 யூனிட்டா இருக்குது. பேப்பர் 1ல 10 யூனிட், பேப்பர் 2 நம்ம சொல்லவே வேணாம். ஓகேங்களா? இது வந்து ட்ரக்மேனுக்கு. ஓகேங்களா? அவங்களுக்கு தனி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல, அது தனியா. அடுத்து பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் தமிழ், நமக்கு அது கன்ஃபியூஷனே வேணாம். தமிழ் ரொம்ப எலிஜிபிள் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 ஜென்ரல் ஸ்டடீஸ், இது நமக்கு தெரிஞ்சது தான். Okay, unit 1, unit 3, science, economics இதுதான் இருக்க போகுது. ஓகேங்களா? சிலபஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தாச்சு. கடைசி பேஜில் என்னென்னைக்கு நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு என்னென்ன முடிக்க போறீங்க அந்த வேலையை பார்க்கலாம். ஓகே, பாருங்க, லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு, இது அப்ளிகேஷன் கரெக்ஷனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு வந்து ரிசல்ட் அப்லோட் பண்ணுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா டிசம்பர், நவம்பர்ல எழுதுறீங்க, டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் நடக்குது. அதுதான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஜனவரி அடுத்த மாதம். ஓகேங்களா? அப்போ 2023 ஒரு மார்ச் மாதத்திற்குள்ள நீங்க போஸ்டிங் போகிற அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு ஜாப். டிப்ளமோ படிச்சவங்க அப்ளை பண்ணலாம், அதுதான் ஒரு மிக முக்கியமானது. ஓகே, ஏன்னா அந்த சிவில் இன்ஜினியர் நம்ம ஊர்ல ஏகப்பட்ட இன்ஜினியரிங் இருப்பாங்க, ஏகப்பட்ட டிப்ளமோ படிச்ச இளைஞர்கள் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச பசங்களா இருந்தால் ஒன்று மெக்கானிக்கல், அது சிவில் அதிகமாக போகும். அப்போ சிவில் இன்ஜினியர் படிச்ச பசங்க அதிகமாக அப்ளை பண்ணலாம், பயன்படுத்திக்கோங்க. இந்த PDF Telegram link இருக்குது, சென்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.